கொடுத்து வர மாட்டுக்கு பத்தியா? ஐயோ ஐயோ, மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாற்றணுங்க தெரியும். மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாற்றணும் கருத்தரு, காப்பாற்றணும் கருத்தரு. It's okay. இந்த கிழவி மட்டும் பாருங்க, நல்லா ஜாலியாக முஜமே நானே டும் டும் முஜமே நானே மேவு காணுன்னு ஓடுதுங்க. அது உண்டு, அது வேலை உண்டுன்னு இருக்கு. நான் தான் அதை உசு பேத்தி விட்றேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணு? சரி, it's okay. ம், இது வருமா வராதா? டேய், நீ நீ வருவியா வரமாட்டியா? நீ உண்மையை சொல்லிடு, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். இது வராது, இது வராது, வராதே, வாய்ப்பே இல்லை. ஓகே, அதுக்குள்ளேயும் நம்ம ரெஸ்ட் ரூமில் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஆமாம், கார்கி. ஓகே, நம்ம கார்கி எடுத்துட்டு done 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 done. Okay, நம்ம பாட்டுக்கு ஓடலாம். ஓகே, அம்மா, நம்மளுக்கு இன்னுமே ஒரு பாட்டும் கிடைக்கலையே. ஏதாவது உள்ளே இருக்குன்னு பார்த்தா அதுவும் இல்லையே. போட்டு வெப்பனு இன்னைக்கு செத்துது கிளவி. வெப்பனு எவனாலையும் தொட முடியாது என்னைய. வா நீ, உன்னை நான் வெளுத்து கட்டிடுறேன். நீ எத்தனை வாட்டி கத்தியிருப்ப, திட்டியிருப்ப, உன்னை நான் இன்னைக்கு வச்சுக்கிறேன். வா வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன். வா வா வா. இது வேற எப்போ வரும்? இந்நேரம் போயிருப்போங்க, வந்துருக்குங்க. அது என்னமோ சந்தேகமும் இல்லை, வந்துருக்கும். நம்பிக்கையோட போகிறேன். ஏய், தப்பு கிக்கு போட்டுறாத. அது வேற கொஞ்சம் பயமாக இருக்கு. இதை ஓப்பன் பண்ணிட்டு எனக்கு பயம் அப்படின்னு ஒன்று இல்லை. டேய் வா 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 வா. ஆமாம், ஐடென்சி தான், ஐடென்சியில் ஆடுறேன். வா வா, ஐடென்சி ஐடென்சி வா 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 வா. ஏதோ இது மாதிரி பேசுனா வா அம்மே வா. ஏ வாப்பா. ஏ, இது வேற வர மாட்டேங்கே. இல்லை வெறுப்பேத்திடுவோமா? ஓகே, இல்லைங்க முன்னாடி போயிடுவோம். அடி வாங்கினாலும் அடி வாங்கிட்டோம். எத்தனை அடி வாங்கியிருக்கோம். ஏ இங்கே பாரு, இங்கே பாரு, ஏ இந்த இங்கே பாரு. அட கண்ணு தெரியாது கிழவி, அது பார்த்துட்டு தானேங்க போச்சு. அட பைத்தியம் பைத்தியம். வா, மண்டையிலே ஒன்று போடுறேன். இல்லை என்னங்கிறேன் உனக்கு.
உனக்கு என்னங்கிற நானே இது வேற மாட்ட மாட்டேங்கிய. இல்லை உனக்கு என்னங்கிற? வா சாவு. யார் வேணான்னு சொன்னா சொல்கிற பேச்ச கேட்கியா? சொல்கிற பேச்ச இதுக்கு தான் கேட்கணுங்கிறது. ஆ இந்த ட்ராப்பில் மாட்டிட்டேன். முடிஞ்சா வா சாவு வா. வா. வந்துட்டான் பெரியவன். சொன்னோம்லங்க இவ்வளோ வேஸ்ட்டுங்க. அடிச்சு சொல்கிறேன்னா வேஸ்ட்டு. இவளுக்கு போய் பயந்தீங்களா? என்னங்க நீங்கள் இதுக்கெல்லாம் போய் பயப்படுறீங்க? ஓகே, இப்போ நம்ம மேலே போனால் கன்ஃபார்ம் சாவி கிடச்சிருக்கும்னு நினைக்கேன். அப்படின்னு தான் நினைக்கேன், ஏதோ ஒன்று. ஓகே, சேஃப்டிக்கு கிடச்சிருக்கு. சேஃப்டி கீ. ஓகே, நம்ம அந்த சேஃப்டி கீழே எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். சேஃப்டி கீழே ஏதாவது நசலாமாக இருக்குமா? ஐ கட்டிங் பிளேடுங்க ரொம்ப யூஸுங்க. இது யூஸ்ஃபுல்லாக தான் கிடச்சிருக்கு, ரொம்ப யூஸ். ஓகே, கன் பாட்டு கிடச்சா இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, நம்மளுக்கு அடுத்து என்ன எடுத்தோம்? நம்மளுக்கு அடுத்து என்ன தேவைங்க? எனக்கே மறந்துட்டு. ஆ ஓகே, ஸ்க்ரூ டிரைவர் தேவைங்க. அங்கே ஏதாவது பொருள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போய் கன்ஃபார்ம் தாங்க. நல்ல பொருள் கிடைக்கும் தெரியுமா, அதுக்காகவே நான் அதை எடுப்பேன். ஓகே, நம்ம இதையும் வச்சாச்சு. இதுக்கடுத்து நம்மளுக்கு என்ன தேவைன்னா யூஸ். அந்த யூஸ் மாதிரி ஒன்று இருந்து பார்த்தீங்களா, அது தேவைப்படுது. ஓகேங்களா? ஓகே, நம்ம யூஸ் எடுத்துக்கலாம். ரேடியஸ் கண்ட்ரோல். ஓகேங்களா? இது ஏ நல்லதே கிடைக்க மாட்டேங்கியே. சரி, இதுவாது யூஸ். இது கூட தேவைப்படாது. ஏங்க அது கீ கொடுத்துருக்கும்னு நினைக்கிங்க. ரொம்ப நேரம் ஆச்சுல, கொடுத்துருங்க. ஆ கொடுத்துருக்கு. கொடுக்கலன்னா நீ நான் அதை கொண்டிருக்க மாட்டேன். ஆனால் நீ அவ்வளோதான், பொறுமையாக இருக்கு. பில்டப்லாம் நல்லா இவ ஓத்தி. ஆ இருங்க, இந்தா வந்துட்டேன், இருங்க. இதை ஓப்பன் பண்ணி விட்டு போயிடலாம். இவ வந்துட்டா வந்துட்டா. இந்த சைடு அப்படியே வரட்டும். இந்தா சொன்னேன்னா இவளை பற்றி எனக்கு தெரியாதாங்க. இல்லை நான் கேட்கேன், இவளை பற்றி தெரியாத ஒரு ஆள் இங்கே இருக்காங்கன்னா அது நான் ஒருத்தன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவீங்களே, அதுதான் கிடையாது. இவளை பற்றி எல்லாம் தெரியும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த கேமை விளாடுறேன். ஓகேவா?
நீங்கள் ஒன்றுமே தெரியாது அப்பாவின்னு எனக்கு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதான் எனக்கு அழுகழிச்சா வருது. ஓகே, இந்த கொண்டை கிழவி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் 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 கேமு. அந்த சாதா கிழவியை கூட விட்டுறலாம், அதுவாது நல்ல கிழவி பாவுன்னு விட்டுறலாம். இந்த கிழவி இந்தா பார்த்தீங்களா, இந்த கிழவி என்னென்னலாம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை கேட்க தெரியுமா? தெரியாதுங்க உங்களுக்கு. எனக்கு மட்டும்தான் அந்த கிழவிங்க பார்த்து நம்ம. ஆ, நான் நல்ல பையனா? டேய், நான் நல்ல பையன்டா, இதெல்லாம் கொல்லக்கூடாது சரியா? குறுக்கந்த கௌஷிக்கம் தான் பேரில் இருக்கு, குறுக்கந்த கௌஷிக்கம் தான். ஐயோயோ, இப்போ நான் போக வழி கூட இல்லையேங்க. It's okay. ஆ, எப்படிங்க நான் போகிறது இப்போ? ஐயையோ, நம் யாருக்கு என்ன தீங்கு செஞ்சோம் தான் நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்கு. ஓகே, அமைதியாக இருக்கு கேமு. என்னடா அந்த ஸ்பைடரையும் காணும், இந்த கிழவியும் காணும். கிழவி எங்கேயா தூங்க போயிட்டா. இது அந்த கிழவி ஒரு வாட்டி வெப்பன் எடுத்து அடிச்சிடுவோமாங்க. இந்த கிளைய வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் அதுவே தொலைஞ்சிருச்சுங்க. இன்னும் இந்த கிழவி வரலையே. ஐயோ, இந்த கெ இது இவ இது வரையே ஒரு நாள் ஆகுமே. மாடியிலிருந்து கீழே வரவே ரெண்டு நாள் ஆக்குவா, இவ இங்கே வர்றதுக்கே அஞ்சு நாள் ஆக்குவாளே. இருங்க, பிரேக் விடு. ஓகே, ஒரு வழியா வந்துட்டேன். இந்த பிளேஸ்க்கு வந்து வந்துட்டேன் ஆல்ரெடி. இது வேறு எங்கே இருக்கான்னு தெரியல. அதான் கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் போகிறேன். இந்த சைடு வந்தாலும் வந்துருவா, அதான் பார்க்க. ஓகே, நம்ம அப்படியே ஓடிடலாம்னு நினைக்கேன். இந்தா வந்துட்டா. டேய் டேய், என்னை வெறுப்பத்திற்குனே வரீங்களாடே? இல்லை கேட்க, வெறுப்பத்திற்குனே வருவீங்களாடே? ஏன்பே இப்படி பண்ணுறீங்க? செவனேண்டு நான் இருந்தேன், நான் செவனேண்டு தானே இருந்தேன், என்ன ஏன் இப்படி பண்ணுற? ஐயோ, நான் செவனேன்னு இருந்தேன், நான் ஒன்றுமே பண்ணலை, செவனேன்னு இருந்தேன். ஐயோ ஐயோ கொண்டை கிளவி, ஐயோ கொண்டை கிளவி, ஐயோ செத்து போன கிளவி, ஐயோ கொண்டை கிளவி, ஐயோ செத்து போன கிளவி, ஐயோ செத்து போய் உள்ள வச்ச கிளவி, வா வா விடுவா விடுவா, எல்லாம் பயப்படுறாங்களே, வா வா.
இந்த வாட்டி நான் கரெக்டாக போயிடுவேன். இந்த அந்த பிளேஸ் தான். ம் இந்த அறிவாளி நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்க? நான் வேறு பிளேஸ்க்கு போனாச்சா அது வேறு பிளேஸ்க்கு போவேன். அதான் என்ன பண்ணேன், அங்கே இப்போ எங்கே இருக்குன்னு கூட தெரியலையே நம்மளுக்கு. ஓகே, போகலான்னு நினைக்கேன். ஆல் ஓவர், ஆல் சேஃப்னு நினைக்கேன். லிஃப்ட் வேறு எங்கே இருக்குன்னு தெரில, அதான் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை. எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த இந்த டோர் எங்கே இருக்குன்னு தெரிலங்க. ரொம்ப நாளாகவே ரொம்ப நாளாகவே இந்த டோர் எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்த கொண்டை கிழவி இல்லை, செத்து போன கிழவி எப்போ வரும்னு தெரில. இந்த செத்து போன கிழவி அதுக்கு பேர் வச்சவன் வேற, நான் வச்ச பேர் கொண்டை கிழவி. சி, நான் பே நான் பேர் வச்சது கொண்டை கிழவி. ஆனால் ஐயோ செத்து. நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, தெலுங்குடுக்கும் சிங்கத்தை சிங்க.